Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
இந்த பட்ஜெட் வந்து ஒரு அரசியல் ரீதியான பட்ஜெட். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்புன்ற மாதிரியான ஒரு பட்ஜெட்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நம்ம தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிவாரண நிதி கேட்டோம், கடைசி நம்ம 31,000 கோடி கேட்டதுக்கு 300 கோடி கூட கொடுக்கல. ஆனால் பீகாருக்கு 11,500 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க.
ஃப்ளட் மிட்டிகேஷன் பற்றி பேசும்போது அசாம், பீகார், இமாச்சல் இப்படி பல மாநிலங்களை பற்றி பேசுகிறாங்க. அதில் தமிழ்நாடு பெயர் இல்லை.
தமிழ்நாடை பற்றி ஒன்றுமே பேசல.
இப்போ மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கப்படாத இம்பார்ட்டன்ஸ் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதிக முறை அந்த மாநிலங்களோட பேர் தான் நிர்மலா சீதாராமன் அவர்களால் உச்சரிக்கப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும்.
ஆட்சியை காப்பாற்றிக்கிறது தான், பட் இவங்க கொடுத்துருக்கிறதுல அவங்க திருப்தி அடைவாங்களான்றது இன்னொரு கேள்வி இருக்குது. இந்த என்டையர் பட்ஜெட்டுமே ஏதோ ஆந்திராவையும் பீகாரையும் மனசை வச்சு போட்ட மாதிரி தான் இருக்குது.
இரண்டு தலைவர்களை திருப்திப்படுத்த பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நாங்கள் தமிழ்நாடு என்ன பாவம் பண்ணிச்சு, இல்லை வேறு எந்த ஸ்டேட் என்ன பாவம் பண்ணிச்சு, ஏன் நீங்கள் அதை எப்படி ஸ்பெஷலாக கவனிக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்கள் கூட்டணி அவங்க கூட்டணியில் இல்லாட்டி நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா?
இப்போ இப்படிப்பட்ட திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மோடிக்கு வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமார் கிட்ட இருந்தும் சந்திரபாபு நாயுடு கிட்ட இருந்தும் அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறீங்க.
அது அவன் அழுத்தம் இருக்கிறது தான் செய்யும். அதுக்கு 1 லட்சம் கோடி தேவையாக இருக்கிற போது 15,000 கோடி கொடுத்துருக்காரு. அது எந்த அளவுக்கு நாயுடு திருப்திப்படுத்துன்றது நமக்கு தெரியாது.
இப்போ நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. பட்ஜெட் வழக்கமாக அவங்க வாசிக்கும் போது திருக்குறள் சொல்லி வாசிப்பாங்க, புறநானூறு சொல்லுவாங்க.
இந்த வாட்டி ஒரு திருக்குறளையும் சொல்ல ஒன்றும் சொல்லிங்க, ஒன்றுமே அகநானூறு புறநானூறு எதுவுமே சொல்லவே இல்லை. தீர்மானமாக முடிவு பண்ணிட்டான் போல இருக்கு. தமிழ் தமிழ்நாடு இந்த விஷயங்கள்லாம் கம்ப்ளீட்டாக ஒதுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு.
இப்போ பாஜக தரப்புலேருந்து பேசும்போது இது வந்து இந்திய அளவுக்கு நாங்கள் பட்ஜெட் போடுறோம், இதில் என்ன நீங்கள் தமிழ்நாடு இல்லைன்னு சொல்கிறீங்க, இந்தியாவில் தானே தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறாங்க.
அப்புறம் ஏன் இப்போ பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ஏன் கொடுத்தீங்க? இந்த அரசியல் விளையாட்டு நீங்கள் முழுசாக விளையாடுறீங்களான்னா அது நாயுடுவும் நிதிஷ்டையும் தான் கேட்கணும். அவங்க என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை பற்றி பிரதமர் மோடி சொல்லும்போது ஒரு இன்க்ளூசிவ் குரோத்துக்கான ஒரு அடியை இந்த பட்ஜெட் மூலமாக நாங்கள் போட்டிருக்கோம், இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த பட்ஜெட் முக்கியமானதாக அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பட்ஜெட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த பட்ஜெட் வந்து ஒரு அரசியல் ரீதியான பட்ஜெட். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்புன்ற மாதிரியான ஒரு பட்ஜெட். கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசத்தையும் ஐக்கிய ஜனதாதளத்தையும் தாஜா பண்ணுற ஒரு பட்ஜெட். அவங்க கூட்டணியில் வந்து சேர்ந்தது வந்து ஒரு நிபந்தனையோடு தான் சேர்ந்தாங்க. எங்களுக்கு வந்து நீங்கள் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணுன்ட்டு. அந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்க முடியாதுன்னு 2012 தீர்மானிச்சிட்டாங்க பீகாருக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது. அதனால் சிறப்பு அந்தஸ்து அதை சொல்லியே வந்து bjp என்ன சொல்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் அப்போவே காங்கிரஸ் தீர்மானிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து தட்டி கழிச்சிட்டு போக பார்த்தாங்க. பட் ஆனால் இந்த கவர்மெண்ட் நினச்சா கொடுக்கலாம். அதாவது வழக்கமாக வந்து சிறப்பு அந்தஸ்து எந்த மாநிலத்துக்கு கொடுப்பாங்கன்னா, ஒரு எல்லைப்புற மாநிலங்கள் அல்லது மலைஜாதி மக்கள் அதிகமாக இருக்கிற மாநிலங்கள், இல்லை பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிற மாநிலங்கள், இல்லை மலைகள் அதிகமாக இருக்கிற மாநிலங்கள், இந்த மாதிரி மாநிலங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுத்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி இப்போ சின்ன சின்ன மாநிலங்கள் வளர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சென்டருக்கு வர வேண்டிய டேக்ஸ்லாம் அவ்வளோ வராது. அதெல்லாம் வெய்வ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. வருமானம் அங்கேருந்து மத்திய அரசுக்கு வராது. அங்கேயே மாநில அரசுக்கே சில வருமானங்கள்லாம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய மானியங்கள்லாம் கொடுக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த விஷயத்தை வந்து இப்போ யாரும் எடுக்கிறது இல்லை. 2012 முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மோடி அவர்கள் வந்து ஐக்கிய ஜனதாதளுக்கும் ஆந்திர பிரதேஷ்க்கும் கொடுக்குறதா ப்ராமிஸ் பண்ணி தான் அவங்க ரெண்டு பேருடைய கோஆப்ரேஷன் வாங்கியிருக்காரு. இப்போ வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து சுத்தமாக வந்து அவங்கள ஏமாற்றிட்டார். அதாவது கொடுத்துருக்காரு, அந்த சிறப்பு அந்தஸ்துன்ற விஷயத்தில் ஏமாற்றிட்டார் ஆக்சுவலாக. அதாவது நீங்கள் வந்து சாலைகள் போடுறதோ பிரிட்ஜு போடுறதோ அதெல்லாம் எல்லா இடத்துலையும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க, எல்லா மாநிலத்திலையும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. இப்போ அதுக்காக 26,000 கோடி நீங்கள் பீகாருக்கு ஒதுக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அது வந்து நார்மல் இது சாதாரண சூழல்லையே நீங்கள் 26,000 கோடி தான் ஒரு மாநிலத்துக்கு வந்து ஈஸியாக நேஷனல் ஹைவேஸில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகிறாங்க. அதனால் அது வந்து அதுக்கப்புறம் industrial corridor, Gaya Amritsar industrial corridor அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அப்புறம் சில பவர் பிளான்ட்ஸ் அமைக்க போகிறோம் அப்படின்றாங்க. அப்புறம் பேரிடர் நிவாரண நிதி வந்து 11,500 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இருக்கிறப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிவாரண நிதி கேட்டோம், கடைசி நம்ம 31,000 கோடி கேட்டதுக்கு 300 கோடி கூட கொடுக்கல. ஆனால் பீகாருக்கு 11,500 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க.
இந்த வெள்ளம் பற்றின விஷயத்தை அவங்க பேசும்போதே வந்து ஃப்ளட் மிட்டிகேஷன் பற்றி பேசும்போது அசாம், பீகார், இமாச்சல், ஜார்க்கண்ட் இப்படி பல மாநிலங்களை பற்றி பேசுகிறாங்க. அதில் தமிழ்நாடு பெயர் இல்லை.
தமிழ்நாடை பற்றி ஒன்றுமே பேசலை. அதாவது அங்கெல்லாம் வந்து அசாம்லலாம் வந்து பிரம்மபுத்திரனால வருஷா வருஷம் பெரிய பிரச்சனைகள் வர்றதுனால அதை வந்து வெள்ளத்தடுப்புக்கு என்ன பண்ணணுன்ற விஷயத்தை பற்றி அதுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்களே தவிர, வெள்ளம் வந்த பிறகு அந்த பாதிப்புகளுக்கு நிவாரணம் கொடுக்குற விஷயம் இருக்குல்ல, பேரிடர் நிவாரணம், அது வந்து பீகாருக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அங்கே வெள்ளத்தடுப்புன்றதோட பேரிடர் நிவாரணத்துக்கு 11,500 கோடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் அமராவதி கேபிட்டலுக்கு 15,000 கோடி மத்திய அரசு கொடுக்காதான். மத்திய அரசு ஏதோ ஃபைனான்சியல் ஏஜென்சிகிட்ட சொல்லி வாங்கி தருவாங்க. வேறு பல ஃபைனான்சியல் ப்ரைவேட் ஏஜென்சிஸ்லாம் அது ஒரு அவங்க ஒரு கேரண்டி மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், அது வாங்கி தருவாங்க.
World Bank, Asian Development Bank மாதிரியான
அது மாதிரி ஏதாவது இருக்கும், இன்டர்நேட் IMF மாதிரி ஏஜென்சிஸ் நிறையா இருக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பின்தங்கிய மாவட்டங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிராண்ட் மாதிரி கொடுப்பேன்றாங்க. போலவரம்னு ஒரு பெரிய இரிகேஷன் ஸ்கீம் இருக்குது கோதாவரியில், அதில் வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு அது ரொம்ப வருஷமாக கட்டிகிட்டே இருக்காங்க. அதை ஃபுல்லாக கட்டி முடிக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணி அதில் ஆந்திராவுக்கான பெனிஃபிட்ஸ்லாம் கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. ஏன்னா அதுலேருந்து வர சப்ளை கெனால்ஸ்லாம் வந்து ஆந்திராவுக்கு பெனிஃபிட் ஆகிற மாதிரி பண்ண வேண்டியிருக்குது. அதே மாதிரி வைசாக் சென்னை இண்டஸ்ட்ரியல் காரிடார் பண்ணுவோன்றாங்க. இதெல்லாம் வந்து ஆந்திராக்கும் பீகாருக்கும் செஞ்சுருக்கிற, அதை பொதுவாக குறை சொல்ல போகிறாங்க எதிர்கட்சிகள்ன்றதுக்காக ஈஸ்டர்ன் இந்தியா டெவலப்மெண்ட் அப்படின்ற மாதிரி கிழக்கு பகுதியில் இருக்கிற, இந்தியாவின் கிழக்கு பகுதியில் இருக்கிற வெஸ்ட் பெங்கால்லேருந்து கீழே இருக்கிற ஆந்திர பிரதேஷ் வரையும் எல்லாத்தையும் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ஆனால் ஆந்திர பிரதேசம் நிறுத்திட்டாங்க. அதே கிழக்கில் தான் தமிழ்நாடு இருக்குது, அதை பேர் சொல்லலை, ஆந்திராவோட நிறுத்திட்டாங்க. வெஸ்ட் பெங்கால் சொல்கிறாங்க, பீகார் சொல்கிறாங்க, ஜார்க்கண்ட் சொல்கிறாங்க, ஒரிசா சொல்கிறாங்க, ஆந்திர பிரதேஷ் சொல்கிறாங்க, தமிழ்நாடை பற்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
தமிழ்நாடுங்கிற பெயரே பட்ஜெட்டில் இல்லை.
தமிழ்நாடுன்ற பேர், தமிழ்நாடு ஈஸ்டர்ன் இந்தியாவில் தானே இருக்குது, ஒரு பகுதி ஈஸ்டர்ன் இந்தியாவில் தானே இருக்குது, ஒரு பகுதி வெஸ்ட்டில் இருக்கலாம், ஒரு பகுதி ஈஸ்டில் இருக்குல்ல. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. கொஞ்சம் பகுதி இருந்தால் கூட ஈஸ்டில் கொஞ்சம் பகுதி இருக்குல்ல தமிழ்நாட்டில், அதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை.
இப்போ நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. பட்ஜெட் பேசும் பட்ஜெட் வழக்கமாக அவங்க வாசிக்கும் போது திருக்குறள் சொல்லி வாசிப்பாங்க, புறநானூறு சொல்லுவாங்க.
இந்த வாட்டி ஒரு திருக்குறளையும் சொல்ல ஒன்றும் சொல்லிங்க, ஒன்றுமே அகநானூறு புறநானூறு எதுவுமே சொல்லவே இல்லை. தீர்மானமாக முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. தமிழ்நாடு இந்த விஷயங்கள்லாம் கம்ப்ளீட்டாக ஒதுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. மெட்ரோ ஸ்கீம், ரெண்டாவது மெட்ரோ ஸ்கீம் இருக்குல்ல, அது இப்போ போயிட்டுருக்கு இல்லையா, அதுக்கு நிதி வேணும் தானே ஸ்டாலின் முந்தானத்து கூட அறிக்கை விட்டார். அதை பற்றி
தமிழ்நாட்டிலிருந்து சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டுச்சு முதலமைச்சரால்.
ஒரு பேச்சுவார்த்தை இல்லை. அதே மாதிரி தமிழ்நாடுக்கு ஏதாவது ரயில்வே ஸ்கீம்ஸ் அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு அதுவும் எதுவுமே இல்லை. ரயில்வே பற்றி இன்னும் பிரமாதமாக எதுவும் இல்லை. ஏன்னா இடைக்கால பட்ஜெட்டில் ரயில்வேக்கு 2,32,000 கோடி ரூபாய் ஒதுக்கிறதோடு அது அப்படியே இருக்கே தவிர அது என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்க, அது சேலரிக்கு.
ரயில் விபத்து அப்படிங்கிறதும் ரொம்ப காமனானதாக மாறிடுச்சு இந்தியாவில்.
ஆமாம், இப்போ விபத்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த விபத்து தடுப்பு நடவடிக்கைகள் என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கு எவ்வளோ ரூபாய் செலவழிக்க போகிறாங்கன்ற விஷயங்கள்லாம் எதுவுமே இந்த பட்ஜெட்டில் இல்லை. அப்புறம் வந்து தொழில் தான் முக்கியமான விஷயம். எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து புதுசாக யாராவது நீங்கள் ஆட்களை சேர்த்தா அவர்களுக்கு வந்து இபிஎஃப்ஓவில் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷனில் நீங்கள் அவங்கள பதிவு செஞ்சீங்கன்னா அவங்களுடைய சேலரி போன்ற விஷயங்கள், ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான உதவி, இந்த ஒரு நிதி உதவி போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அதாவது கான்ட்ராக்ட் லேபர் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் டைம் ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட்டாக வந்து எல்லாம் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இதை பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட்டாக கொடுக்கணுன்ற எண்ணத்தில் அந்த எஃபிஓவில் நீங்கள் பதிவு பண்ணால் தான் அந்த எம்ப்ளாய்மெண்ட் கணக்கில் வரும். ஆக்சுவலாக நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு வருஷத்தில் வந்து 78 80 லட்சம் வேலை வாய்ப்புகளை தேவையாக இருக்குது ஆக்சுவலாக அப்படின்றது நேற்று பொருளாதார ஆய்வறிக்கையில் சொன்னாங்க. அந்த ஒரு வருஷத்தில் 78 80 லட்சம் வேலை வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி ஸ்கீம்ஸ் இருக்கான்னா அதுக்கு இல்லை. சில தொழில் துவங்கிறதுக்கான சில டேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஏஞ்சல் டேக்ஸ்னு அதெல்லாம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் புதுசாக வர ஸ்டார்ட் அப்புக்கு வந்து பங்கு மார்க்கெட் மூலமாக நிதி திட்டுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்குறோம் நம்ம. பட் இந்த மொத்தத்தில் இந்த பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா வழக்கமான பல அம்சங்கள் இருக்குது. அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுனா இன்கம் டேக்ஸை பற்றி சொல்லலாம். ஒரு புது ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து 3 லட்சம் வரையும் வரி கிடையாது. அதுக்கப்புறம் 3 லட்சத்துக்கு மேலே 7 லட்சம் வரையும் 5%. பெரும்பாலும் நிறைய பேர் 7 லட்சத்துக்கு மேலே வரி ஆண்டுக்கு வருமானம் இருக்காது. 7லேருந்து 10 லட்சம் வரையும் 10%.
15 லட்சத்துக்கு மேலே அதே 30% தான் பழையபடி தான் இருக்குது. அதில் ஒரு ஸ்லாப் எடுத்துட்டாங்க. முந்தியெல்லாம் 3 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரையும் ஒரு ஸ்லாப் இருந்தது. அதை இப்போ 3 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரையும் பண்ணியிருக்காங்க. இதில் ஒன்றும் பெரிய அளவுக்கு ரிலீஃப்லாம் சொல்ல முடியாது. பட் இது 4 கோடி பேருக்கு பெனிஃபிட் கிடைக்கும், 17,000 ரூபாய் சேவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், நிலையான கழிவுன்றது இருக்குது. உங்கள் டேக்ஸபிள் இன்கம் அரைவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது 50,000 வரையும் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இருக்குது. அதை 75,000 மாற்றிருக்காங்க. ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் அதே அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு 15,000லேருந்து 25,000 உயர்த்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு முக்கியமானதாக இருந்தால் கூட தொழில் ரீதியாக வந்து எம்ப்ளாய்மெண்ட் 80 லட்சம் எம்ப்ளாய்மெண்ட் ஒரு வருஷத்தில் நீங்கள் ஃபில்லப் பண்ணணுன்ற தேவை இருக்கும்போது அதுக்கான வளர்ச்சி இந்த பட்ஜெட்டில் இருக்கான்னா தெரியல. அதற்கான ஒரு ஸ்கீம்ஸு அந்த மாதிரி விஷயங்கள், என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரப்போகுது, எப்படிப்பட்ட வேலைவாய்ப்புகள் கிடைக்க போகுது. இதில் வந்து இந்த எப்பி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷனில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கான்ட்ராக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒருத்தர் வந்து இன்டர்ன்ஷிப்பில் சேர்ந்தாலும் அவருக்கு வந்து ஒரு மாதம் சேலரி கொடுக்குற மாதிரி விஷயங்கள், அது வந்து எம்ப்ளாயரை வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்களே தவிர இதை வந்து இன் டீட்டெயிலாக வந்து இனிமேல் தான் அவங்க ஸ்கீம்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். முந்திரா கடன் வந்து 20 லட்சமாக உயர்த்திருக்காங்க. மற்றபடி வந்து இன்னும் பெரிய அளவுக்கு இதில் சொல்கிறதில்ல. இது முக்கியமாக சொல்கிறதுனா 20 லட்சம் கோடி ரூபாய் திறன் மேம்பாட்டுக்காக ஒதுக்கிருக்காங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுத்தது தான் வந்து இதில் ஒரு பெரிய விஷயமா எல்லாருமே பேசப்படுற
இப்போ பீகாரும் ஆந்திராவுக்கும் வந்து ஒரு வின் சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி ஊடகங்களில்
வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் வழக்கமான அலாட்மெண்ட்டு தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும், அக்ரிகல்ச்சருக்கு, எஜுகேஷனுக்கு.
இல்லை. இப்போ மற்ற மாநிலங்கள் வந்து அந்த அளவுக்கு பெருசாக
மொபைல் ஃபோன் விலை கொஞ்சம் குறையும், அதோட இறக்குமதி வரியை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. தங்கத்தோட இறக்குமதி வரியும் குறைச்சிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சோலார் எனர்ஜி வீட்டில் போடுறது அந்த எக்யூப்மெண்ட்ஸ் அதோட இறக்குமதி வரியெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது. மற்றபடி பெரிய அளவுக்கு ஒன்றும் ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் வந்து இங்கே ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல.
இப்போ மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கப்படாத இம்பார்ட்டன்ஸ் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதிக முறை அந்த மாநிலங்களோட பேர் தான் நிர்மலா சீதாராமன் அவர்களால் உச்சரிக்கப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஒடிசா சில இடங்களில் உச்சரிக்கப்படுது, தமிழ்நாடு உச்சரிக்கப்படவே இல்லை. இப்போ இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கான காரணம் ஆட்சியை காப்பாற்றிக்கிறது தானா?
ஆட்சியை காப்பாற்றிக்கிறது தான். பட் இவங்க கொடுத்துருக்கிறதுல அவங்க திருப்தி அடைவாங்களான்றது இன்னொரு கேள்வி இருக்குது. கொடுத்துருக்கிறது நிறையா கொடுத்துருக்காங்க, இது வழக்கத்துக்கு மேலே அதிகமாக கொடுத்துருக்காங்க. பட் அவங்க கேட்டது கொடுத்துருக்காங்களான்னா இல்லை. சிறப்பு அந்தஸ்துனா இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். பல கன்செஷன்ஸ் எல்லாம் இருக்குது அதில், அது கொடுக்கல. இப்போ அமராவதி டெவலப்மெண்ட்டுக்கு அவர் 1 லட்சம் கோடி கேட்டார், 15,000 கோடி தான் செல்வமெண்ட்டு வேறு ஏதாவது ஏஜென்சிலேருந்து வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த அறிவிப்புகள்லாம் நிதிஷையும் சந்திரபாபு நாயுடுவையும்
திருப்திப்படுத்துமான்றது எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது.
அதாவது இவங்க வந்து ஏதோ ஒரு பதில் சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே தவிர இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டை வந்து நிதிஷை திருப்திப்படுத்தும் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஏன்னா உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ பவர் பிளான்லாம் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிப்பீங்க அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. ஆக்சுவலாக 26,000 கோடி ரோடுக்கு பிரிட்ஜுக்கெல்லாம் வந்து எல்லா மாநிலத்திலையும் நேஷனல் ஹைவேஸ் போட்டுன்னு தான் இருக்காங்க, பண்ணின்னு தான் இருக்காங்க. அதே கயா இண்டஸ்ட்ரியல் காரிடார், அது சென்னை பெங்களூர் இண்டஸ்ட்ரியல் காரிடாரே இன்னும் ஒன்றும் டெவலப் ஆகாத இருக்குது. 2017 அனௌன்ஸ் பண்ணது.
இப்போ ஆந்திராவை பற்றி அவங்க சொல்லும்போது நாங்கள் பார்ட்டிஷன் பண்ணும்போது கொடுத்த வாக்குறுதி இதெல்லாம், அதனால் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாங்க பார்ட்டிஷன் பண்ணது காங்கிரஸ் ஆட்சியில் பண்ணாங்க. அதை அந்த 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 ஆக்ட் இருக்கு இல்லையா, ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவை செப்பரேட் பண்ண அந்த ஆக்ட் வந்து அப்போது 2012லேயோ 13லேயோ போட்ட ஆக்ட். அதன்படி பார்த்தா அவங்களுக்கு ஆந்திராவுக்கு கொடுக்கணும், சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. பட் ஆனால் வந்து இது சிறப்பு அந்தஸ்துன்ற வார்த்தையை எங்கேயுமே பயன்படுத்தலை. இந்த பட்ஜெட்டில் ஆந்திராவுக்கும் இதுக்கும் சிறப்பு அந்தஸ்துன்ற வார்த்தையே பயன்படுத்தலை. ஆனால் இந்த மாதிரியான நிதியை கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த விதத்தில் வந்து அவங்களை திருப்திப்படுத்துன்றது தெரியாது. ஆனால் வந்து இது இந்த கொடுத்துருக்கிறதே மற்ற மாநிலங்களெல்லாம் ஓரங்கட்டி ஒதுக்கி வச்சுட்டாங்கிறது தான் தெரியுது. மற்ற மாநிலங்களை பற்றி ஒன்றும் கவலைப்படுற மாதிரியே தெரியல. ஆக்சுவலாக கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நாங்கள்
இதே பார்ட்டிஷனில் தொடர்புடைய தெலுங்கானா இருக்குது, அவங்களுக்கு எதுவும் இல்லை.
அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு ஹைதராபாத் கொடுத்ததுனால, அவங்க ஹைதராபாத் ஒரு பெரிய வளர்ந்த சிட்டியாக இருக்கிறதுனால, அது ஏற்கனவே வளர்ந்துட்டா இருக்கிறதுனால அதை பற்றி அவங்க கவலைப்படலை. அதனால தானே இப்போ ஆந்திராவுக்கு சிறப்பு நிதி கேட்குறாங்க. முக்கியமான ஒரு சிட்டி ஹைதராபாத், அதை வந்து கொடுத்துட்டீங்க, ஆனால் எங்களுக்கு அப்போ எதுவுமே இல்லை, நாங்கள் புதுசாக டெவலப் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்றாங்க. பட் அந்த டெவலப் பண்ணுறதுக்கு அமராவதியை பண்ணார். நடுவில் ஒய்எஸ்ஆர் வந்து அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. எப்படி நம்ம ஜெயலலிதா திமுக திட்டங்கள்லாம் ஓரம் காட்டி வச்சுருவாங்களோ அந்த மாதிரி அது ஓரம் கட்டி வச்சுட்டாரு. இப்போ இவர் நாயுடு மறுபடியும் வந்து அந்த அமராவதியை கையில் எடுத்திருக்காரு. அதுக்கு 1 லட்சம் கோடி தேவையாக இருக்கிற போது 15,000 கோடி கொடுத்துருக்காரு. அது எந்த அளவுக்கு நாயுடு திருப்திப்படுத்துன்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த வைசாக் சென்னை காரிடார், இண்டஸ்ட்ரியல் காரிடார்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எப்போ டேக் ஆஃப் ஆகும், எப்படி போகும்லாம் சொல்ல முடியாது.
இமீடியட்டாக பயனளிக்கிற மாதிரி எதுவும் இல்லை.
இமீடியட்டாக பெனிஃபிட் அடையிறது வந்து இந்த 15,000 கோடி எங்கேயாவது வாய்ந்ததுனால உண்டு. பின்தங்கிய மாநிலங்கள், ஆந்திராலேயே பின்தங்கிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி கொடுப்போம் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அது எந்தெந்த மாநிலங்கள் பார்த்து எப்போ ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர இது எவ்வளவு தூரம் அப்படியே ஆக்சுவலாக வந்து போய் சேரும் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்குல்ல, அங்கே எப்படி பெனிஃபிட் தரும் மக்களுக்குன்றது, அது இந்த 5 வருஷத்துக்குள்ளே தருமா இல்லை எவ்வளோ நாள் தரும், அது வந்து சொன்னபடி நடக்குமான்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்.
இப்போ இப்படிப்பட்ட திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மோடிக்கு வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமார் கிட்ட இருந்தும் சந்திரபாபு நாயுடு கிட்ட இருந்தும் அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்றீங்க.
அது அவன் அழுத்தம் இருக்கிறது தான் செய்யும். ஏன்னா இது அவங்க எதிர்பார்த்த அளவு, எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடையாது. அதனால் அது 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 அழுத்தம் இருக்க தான் செய்யும். அதோட ரொம்ப அழுத்தம் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை பற்றி உச்சரிக்கவே இல்லை பேருன்றது இன்னும் மோசமான ஒரு நிலைமையாக பார்க்குறேன். ஏதாவது தமிழ்நாடு மெட்ரோ 2 வந்து கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம், அது அவங்க ஃபண்ட்ஸில் செலவழிக்கிறாங்க.
இல்லை, இப்போ பாஜக தரப்புலேருந்து பேசும்போது இது வந்து இந்திய அளவுக்கு நாங்கள் பட்ஜெட் போடுறோம், இதில் என்ன நீங்கள் தமிழ்நாடு இல்லைன்னு சொல்கிறீங்க, இந்தியாவில் தானே தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறாங்க.
அப்புறம் ஏன் இப்போ பீகாருக்கும் ஆந்திராவுக்கு ஏன் கொடுத்தீங்க? இந்திய அளவில் போட்ட நீங்கள் பீகாருக்கு ஆந்திராவுக்கு ஏன் கொடுத்தீங்க?
அது உங்கள் பொலிட்டிக்கல் கம்பல்சல் தானே, உங்கள் கூட்டணி கவர்மெண்ட் ஆதரிக்கிறாங்கிறது தானே கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்தியாவுக்கு பொதுவாக போடுங்க, எதுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக நீங்கள் அங்கே பீகாரில் மட்டும் 26,000 கோடி நீங்கள் ரோடையும் பிரிட்ஜையும் கட்டுறதுக்கு எதுக்கு செலவழிக்கிறீங்க?
அதுதான் அவங்க வந்து பீகார் வந்து பின்தங்கின மாநிலம், ரொம்ப வறுமையில் ரொம்ப உழலக்கூடிய மாநிலங்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
சரி, அங்கே நீங்கள் கொடுத்தீங்க, எங்களுக்கு மெட்ரோ 2 கொடுங்க. அட்லீஸ்ட்டு மெட்ரோ 2 வந்து இங்கே உத்தரப்பிரதேசில் 7 சிட்டியில் மெட்ரோ ஓடுது, இங்கே என்ன எத்தனை சிட்டியில் ஓடுது? மெட்ராஸில் மட்டும்தான் ஓடுது. அதுலேயும் எக்ஸ்பென்ஷனுக்கு பைசா கொடுக்கல. மதுரை கோயம்புத்தூருக்கு நீங்கள் அப்ரூவலே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த மெட்ரோ 2க்கு வந்து கேட்டால் என்ன சொல்றீங்க, நீங்கள் கொடுத்ததெல்லாம் இப்போ தான் ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம், அது என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் கொடுக்கும்லாம் ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதை அப்ரூவல் கொடுக்கறத பற்றி யோசிப்போம். தற்சமயத்துக்கு மாநில அரசு அதோட ஃபண்ட்ஸ்லேருந்து செலவழிச்சு பண்ணிட்டு இருக்குன்றீங்க. மாநில அரசு எவ்வளோ ஃபண்ட்ஸ் தான் வச்சுருப்பாங்க? மாநில அரசு அந்த அளவுக்கு ஃபண்ட்ஸ் இருக்கா மாநில அரசுகளுக்கெல்லாம்? அவங்க தான் நீங்கள் ஜிஎஸ்டி போட்டு எல்லா ஃபண்டும் நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் தான் ரிலீஸ் பண்ணுறீங்க எல்லாத்தையும். அதனால் வந்து மாநில அரசுகிட்ட ஃபண்ட்ஸ் இல்லைன்றது தான் முக்கியம். அதுவே எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ்லாம் ஏன் ஏற்றுறாங்க? எல்லாமே கடனில் போயிட்டு இருக்கு. ஃபுட் சப்சிடி ஒரு பக்கம், ஒரு பக்கம் எலக்ட்ரிசிட்டி சப்சிடி ஒரு பக்கம். மாநில அரசுகள் பல்வேறு நிதி அழுத்தத்தில் இருக்காங்க, அவங்க எவ்வளோ தான் செலவழிக்க முடியும்? ஸோ அதனால் இந்த மத்திய அரசோட இந்த பட்ஜெட்டுன்றது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை, தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனையான ஒரு பட்ஜெட்டாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ கிட்டத்தட்ட 30,000 கோடிக்கு மேலே மெட்ரோ ப்ராஜெக்டில் பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க.
61,000 கோடி, அதில் வந்து இதுவரையும் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு 12,000 கோடி சொந்த ஃபண்ட்ஸை போட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இவ்வளோ பணத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சொந்தமாக போட்டு பண்ணும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திட்டங்களை பாதிக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக பாதிக்கும் சார். இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்து இப்போது ஏற்கனவே இப்போ எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஏற்றினதுக்கே மக்கள் ரொம்ப முணுமுணுத்துட்டு இருக்காங்க. அது வந்து கேட்டால் வந்து உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதுனால ஏற்றப்பட்டது. மின்சார வாரியத்துக்கு வந்து மத்திய அரசோட உதவி கிடைக்கணும்னா நீங்கள் வந்து கட்டணம் மாதம் வருஷம் 2 தடவை கட்டணத்தை ஏற்றணும்னு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. இவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏற்றுறாங்க. அதுவும் வந்து நாமினலாக ஏற்றுறதா சொல்கிறாங்க. அதுவே ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இவங்க சொல்கிற மாதிரி இல்லை, அது அதிகமாக இருக்குது, உண்மையிலேயே அதிகமாக இருக்குது. ஃபிக்ஸட் சார்ஜ் அது இதுன்னு போட்டு நிறையா வாங்குறாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இண்டஸ்ட்ரியெல்லாம் ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க அதனால். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது மாநில அரசே பெரிய நிதி சுமையில் இருக்கும்போது நீங்கள் மெட்ரோ 2 கொடுக்காது இருந்தீங்கன்னா எப்படி மெட்ரோ 2 வரும்? ஆக்சுவலாக வந்து இவங்க நம்பி 118 கிலோமீட்டருக்கு 3 வழித்தடத்தில் மெட்ரோ ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி அதை நிறைவேற்றுவாங்க? 118 கிலோமீட்டர் 61,000 கோடி, அது எப்படி மாநில அரசு ஃபண்ட்ஸு? மாநில அரசு ஏதாவது இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி ஏதாவது பிடிச்சி அவங்க தான் கடன் வாங்கி தான் பண்ண வேண்டியிருக்கும். மறுபடியும் மத்திய அரசு எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல. அவங்க சொல்கிறத பார்த்தா, பார்லிமெண்ட்டில் சொல்கிறத பார்த்தா இது மாநில அரசே செயல்படுத்துகிற ஒரு திட்டம்ன்ற மாதிரி இப்போ நேற்று சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக
சரி, இப்போ ஒரு பக்கம் தமிழ்நாட்டை இந்த பட்ஜெட் மூலமாக பாஜக அரசு வஞ்சிக்குது அப்படிங்கிற குரல் ஒரு பக்கம் வருது. இன்னொரு பக்கம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பாஜக ஆட்சி செய்கிற மாநிலங்கள் இருக்குல்ல, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, இல்லை வந்து அவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்குது, இந்த மாநிலங்களுக்கும் கூட சிறப்பு திட்டங்கள்னு எதுவும் அறிவிக்கப்படல தானே?
குறைஞ்சபட்சம் உத்தரப்பிரதேசத்தில் வந்து காசியை வந்து டெவலப் பண்ணுறோம், விஸ்வநாதர் கோயிலை டெவலப் பண்ணுறோம்னா ஏதோ சொல்லியிருக்காங்க. பட் அது புத்தகயாவோட பீகார், அது பீகாரில் புத்தகயாவை டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோவில்லாம் டெவலப் பண்ணுறதுக்கு விஷயம் வச்சுருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜக ஆளுற மாநிலங்களுக்கே ஒன்றும் பெரிய அளவுக்கு இவங்க பண்ண மாதிரி தெரியல. இந்த என்டையர் பட்ஜெட்டுமே ஏதோ ஆந்திராவையும் பீகாரையும் மனசை வச்சு போட்ட மாதிரி தான் இருக்குது. மற்றபடி அங்கே கொஞ்சம் எம்ப்ளாய்மெண்ட்டு கொஞ்சம் ஒரு கன்செஷன்ஸ் கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள், கொஞ்சம் மொபைல் ஃபோனு தங்கம் மேலே குறைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ரெண்டு பேரை
கொஞ்சம் இன்கம் டேக்ஸில் புது ஸ்லாப், அவ்வளோதான்.
இரண்டு தலைவர்களை திருப்திப்படுத்த பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், அது அப்படி தான், கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் அவங்க திருப்தி அடைவாங்களான்றது ஒரு கேள்விக்குறி. ஆனால் அவங்க கேட்டது ஒன்று, கிடைச்சது ஒன்று. ஆனால் இருக்கிறதுல பார்த்தா மற்ற ஸ்டேட்ஸ் கம்பேர் பண்ணும்போது பெட்டராக அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. மற்ற ஸ்டேட்ஸ்லாம் நிச்சயமாக இதை பார்த்துட்டு கேள்வி கேட்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். தமிழ்நாடு முதற்கொண்டு எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. ஏன் நாங்கள் தமிழ்நாடு என்ன பாவம் பண்ணிச்சு, இல்லை வேறு எந்த ஸ்டேட் என்ன பாவம் பண்ணிச்சு, ஏன் நீங்கள் அதை இப்படி ஸ்பெஷலாக கவனிக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்கள் கூட்டணி அவங்க கூட்டணியில் இல்லாட்டி நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா? ஏங்க 10 வருஷம் நீங்கள் ஆண்டிருந்தீங்களா, அப்போ இந்த 2 ஸ்டேட்டுக்கு ஏன் கவனிக்கல, இப்போ ஏன் கவனிக்கிறீங்க? நீங்கள் தான் ஆண்டிருந்தீங்க 10 வருஷம். அப்போது இதே கோரிக்கையை வச்சு தான் 2016 நாயுடு உங்களை விட்டு வெளில வந்தார். ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க மாட்டேன்னீங்கன்றது வெளில வந்தார். அப்போ இப்போ மட்டும் உங்களுக்கு எப்படி இந்த 2 ஸ்டேட்டும் கண்ணுக்கு தெரியுது? இதுலேருந்து நீங்கள் விளையாடுற அரசியல் நமக்கு தெரியுது. ஆனால் இந்த அரசியல் விளையாட்டு நீங்கள் முழுசாக விளையாடுறீங்களான்னா அது நாயுடுவும் நிதிஷையும் தான் கேட்கணும். அவங்க என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. அவங்க இதையே திருப்தின்னு ஏற்றுக்க போகிறாங்களா, இல்லை ஐயோ நாங்கள் கேட்டது ஒன்று நீங்கள் கொடுத்தது ஒன்று, இது போறவே போகிறாதுன்னு சொல்ல போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆக்சுவலாக
இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டை வந்து இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியா அப்படிங்கிற பார்வையில் பார்க்கும்போது இந்த பட்ஜெட் என்னவா இருக்குது, தமிழ்நாடு அப்படிங்கிற பார்வையில் பார்க்கும்போது இந்த பட்ஜெட் என்ன இருக்குது உங்கள் பார்வையில்?
தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. செல்ல குழந்தைகளாக ஆந்திராவும் பீகாரும் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த பட்ஜெட்டுடைய கிறிஸ்பாக சொல்கிறது.
நன்றி சார், பட்ஜெட் பற்றின உங்கள் தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.